RRR channel நேயர்களுக்கு இனிய வணக்கம். இந்த காணொலியில் நாம் என்ன கதை பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா, எழுத்தாளர் மேலாண்மை பொன்னுச்சாமி ஐயா அவர்கள் எழுதிய பிரம்பு உபதேசம் அப்படிங்கிற ஒரு கதையை பற்றி தான் நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த கதை ஒரு அரசு பள்ளியில் 4ஆம் வகுப்பு எடுக்கக்கூடிய ஒரு ஆசிரியரை பற்றினது. எப்பவும் கையில் பெரம்போட மாணவர்களை அடித்து பாடங்களை சொல்லி கொடுத்து பயமுறுத்தி வச்சிருக்கக்கூடிய ஒரு ஆசிரியரை பற்றின ஒரு சிறுகதை தான் இந்த காணொலியில் நாம் முழுசாக பார்க்க இருக்கிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாரும் பண்ணிக்கோங்க. இந்த கதையை உங்களுடைய ஆசிரியர் நண்பர்களுக்கும் எல்லாருக்கும் கொண்டு போய் சேருங்க. வாங்க கதைக்குள்ளே போகலாம். பிரம்பு உபதேசம் அப்படிங்கிற இந்த கதை மேலாண்மை பொன்னுச்சாமி ஐயா அவர்கள் எப்படி துவங்கியிருக்காங்க அப்படின்னா, பிரம்பு வாத்தியார்னே ஒருத்தர் இருக்கார். இந்த கதையோட நாயகர் அவர் தான். அவரோட உண்மையான பேர் வந்து பரமசிவம் அப்படின்னு இருந்தாலும் எல்லாருமே அவரை கூப்பிடுறது வந்து பிரம்பு வாத்தியார்னு தான் கூப்பிடுவாங்க. அவரோட பேரே யாருக்கும் அவ்வளோவா தெரிஞ்சிருக்காது. ஏன்னா தன்னோட கையில் ஒரு மூணாவது கை மாதிரி எப்பவுமே பிரம்பு குச்சியை வச்சுக்கிட்டே தான் அவர் ஸ்கூலில் பள்ளிக்கூடத்தில் இருந்திருக்கிறாரு. இப்படிப்பட்ட சூழலில் அவரோட வீட்டில் கதை துவங்குது. அன்னைக்கு நம்ம பிரம்பு வாத்தியாருக்கு வந்து நிலை கொள்ள முடியாத ஒரு பெரிய சந்தோஷம், பயங்கர இருமாப்போட இருக்கார். இந்த வாத்தியார் வேலைக்கு வந்ததுக்கே இன்னைக்கு தான் நமக்கு ஒரு பெரிய பெருமை கிடைச்சிருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் இன்னைக்கு நான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெருமிதத்தோட ஒரு உள்ளன் சால்வை ஒரு ப்ளூ கலர் போட்டுட்டு அவர் இது பண்ணிட்டு இருக்காரு. அவருக்குள்ள நம்ம இந்த உத்தியோகம் வந்து இவ்வளோ சிறப்பானதா, இந்த ஆசிரியர் உத்தியோகம் எல்லாருக்கும் அவ்வளோ எளிமையாக கிடைச்சிருமா, முகத்தில் ஒரு கருப்பான முகத்துலையும் ஒரு நல்ல பூரிப்போட அவர் இருக்கிறாரு. இந்த உத்தியோகத்தினா மட்டும்தான், இந்த உத்தியோகத்தில் மட்டும்தான் இந்த மாதிரியான சந்தோஷங்கள்லாம் நமக்கு கிடைக்கும். ஏற்கனவே இவர் நிறைய ஆண்டு விழாக்கள்லாம் பேசியிருக்கார் ஆசிரியர்களை பற்றி. ஆசிரியர்கள் வந்து மெழுகுவர்த்தி, ஆசிரியர்களால் தான் இந்த உலகம் வந்து நடக்குது, மாணவர்கள் வாழ்க்கையில் ஒளியேற்றி வைக்கிற தீபம் ஆசிரியர்கள் தான் அப்படிங்கிற மாதிரிலாம் இவர் நிறைய பேசியிருக்கார். அதெல்லாம் தனக்குள்ளே நினச்சிக்கிறார், ஒரு பெருமிதத்தோடு இருக்கிறார். இந்த பெருமிதத்தோட ஆசிரியர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இந்த பரமசிவம் ஐயா அவர்கள் வந்து அவங்களோட ஒய்ஃபை பார்க்குறாங்க. இவங்க ஒய்ஃப் ஏற்கனவே என்ன அப்படின்னா, இவர் மேலே ஒரு கோபத்தில் எப்பவுமே, உனக்கெல்லாம் யார் வாத்தியார் வேலை போட்டு கொடுத்தது, யாராவது துப்பு கெட்டவன் தான் உனக்கு இந்த வேலையை போட்டு கொடுத்துருப்பான், நீ எல்லாம் வாத்தியார் ஆனது வேஸ்ட்டுங்கிற மாதிரி முன்னாடியெல்லாம் திட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு இவர் வந்து அவங்க ஒய்ஃபை பார்க்குறாரு. பாத்தியா நீ சொல்லிட்டு இருந்தேல்ல, ஆனால் இன்னைக்கு நான் எவ்வளோ வந்து ஒரு சந்தோஷமாக இருக்கேன்னு பாரு, நான் வாத்தியார் வேலைக்கு ஆவணான்னு நீ கேட்டில்ல, வாய் புளிச்சதும் மாங்காய் புளிச்சதும்லாம் சொல்லக்கூடாது, இன்னைக்கு நான் எப்படி இருக்கேன் பாரு அப்படிங்கிற ஒரு பார்வையை அவங்க ஒய்ஃப் மேலே இவர் பார்க்குறாரு. அப்போவும் அவங்க ஒய்ஃபுக்கு இல்லை, ஆமாம் சும்மா ஏதோ ஒரே ஒரு இது வந்துருச்சுன்னு பீத்திக்காத அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒய்ஃப் ஒரு வெட்டு வெட்டிக்கிட்டு போகிறாங்க. இப்படி இவர் ஒரு ரொம்ப சந்தோஷமாக இந்த தொழிலை பற்றி ரொம்ப பெருமிதமாக நினச்சிக்கிட்டு இருக்கிறதுக்கான என்ன காரணம் அப்படிங்கிறது தான் அடுத்த காட்சியாக இந்த கதையில் வருது.
நம்ம பிரம்பு வாத்தியாருக்கு இன்னைக்கு இந்த பிடிபடாத சந்தோஷம் உருவாகிறதுக்கான காரணம் வந்து கந்தசாமி அப்படிங்கிற ஒரு பையன். அந்த பையன் வந்து சரியா ஒரு 10ஆம் வகுப்பு வரைக்கும் படிச்சுட்டு அதுக்கு மேலே படிப்பு வரலை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இங்கே திரிஞ்சு வீட்டை விட்டு எங்கேயோ வெளியே ஓடி போயிடுறான். அந்த ஓடி போன பையன் வந்து ஒரு மிலிட்ரிக்கு ஆள் எடுக்கிற, பட்டாளத்துக்கு ஆள் எடுக்கிற ஒரு இடத்துல போய் அங்கே மிலிட்ரியில் எப்படியோ தப்பி தவறி சேர்ந்து ட்ரைனிங்கை முடிச்சுட்டு முத முதலாக அந்த ஆர்மி யூனிஃபார்ம், கரும்பச்சை கலர் அந்த யூனிஃபார்மை போட்டுட்டு நம்ம ஊருக்குள்ளே வந்திருக்கான். வந்து இறங்கி நம்ம பிரம்புவாத்தியாரை வந்து பார்க்க வந்திருக்கான். பார்க்க வந்தவன் சும்மா வராமல் ஒரு காஷ்மீரில், ஜம்மு காஷ்மீரில் வாங்கின ஒரு உள்ளன் சால்வை ஒரு ஊதா கலரில் வாங்கி கொண்டு வந்து அவர் ஐயாவுக்கு போட்டு விட்டுட்டு, ஐயா என்ன தெரியுதா அப்படின்னு சொல்லி ஆசிரியர்கிட்ட கேட்குறான். அவர் எனக்கு சரியாக தெரியலையப்பா, யாருப்பா நீ? ஐயா நான் தான் நம்ம கந்தசாமி, உங்ககிட்ட நான் படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அறிமுகப்படுத்தியிருக்கான். அப்படியா, அம்மா சின்ன வயசுல ராக்கம்மா பையன் தானே நீ, சின்ன வயசுலேயே வீட்டை விட்டு ஓடிட்டியப்பா, இப்போ எப்படி இருக்க, எங்கே இருக்க அப்படின்னு கேட்கும்போது, இந்த மாதிரி நான் ஆர்மியில் சேர்ந்துட்டேங்க ஐயா, உங்களை பார்க்க தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இவரை பார்த்துருக்கான். பார்த்தவன் சும்மா இல்லாமல் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, ஐயா நான் இன்னைக்கு இந்த ஆர்மியில் செலக்ட் ஆகிறதுக்கு காரணம் வந்து நீங்கள் தான் ஐயா அப்படின்னு சொல்லியிருக்கேன். என்ன நீ என்னப்பா சொல்கிற, நான் உனக்கு 4ஆம் வகுப்பு தானே கிளாஸ் எடுத்தேன், இப்போ நீ ஆர்மியில் இருக்கிறதுக்கு நான் எப்படி காரணமாவேன் அப்படின்னு ஒரு நம்ம வாத்தியார் கேட்குறாரு. அப்போ அந்த பையன் சொல்கிறான், ஒரு தடவை 3ஆம் வகுப்பு படித்து முடிச்சுட்டு நான் வந்து ஆத்தங்கரையில் அம்மாட்ட சொல்லிகிட்டு இருக்கேன், இனிமேல் நான் பள்ளிக்கூடம் போகலை, எனக்கு பள்ளிக்கூடம் பிடிக்கலைன்னு சொல்கிறேன். அப்போ நீங்கள் அங்கே இருந்துட்டு என்ன சொல்கிறீங்கன்னா, டேய் என் குச்சியை பற்றி தெரியும்ல, அடித்த பயங்கரமாக அடி வாங்கிக்குவ, ஒழுங்காக அடுத்த நாள் வந்து நீ பள்ளிக்கூடம் வந்து சேருன்னு நீங்கள் சொல்லிட்டு போனீங்க. அன்னைக்கு தாங்க என் முடிவு பண்ணேன், உங்கள் அடிக்கு பயந்தே நான் முத முதல்ல அந்த 4ஆம் வகுப்பு ஸ்கூலுக்கு அடுத்து வர ஆரம்பிச்சிட்டேன். 4ஆம் வகுப்பு உங்ககிட்ட தான் படிச்சுட்டு போனேன். நிறைய தடவை சுளீர் சுளீர்னு உங்ககிட்ட அடியெலாம் வாங்கியிருக்கேன், உங்கள் அடினாவே எனக்கு ஒன்றுக்கு போகிற அளவுக்கு பயம்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பையன் சொல்ல சொல்ல இவருக்கு ஒரு சிரிப்பு ப்ளஸ் இது இதெல்லாம் சொல்லி முடிச்சு கடைசியில் அந்த பையன் என்ன சொல்கிறான், நான் உங்களுக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன், உங்களோட அருமை வந்து உங்களுக்கு தெரியுதோ இல்லையோ, நீங்கள் அடித்த அடியோட அருமை எங்களை மாதிரி ஆட்களுக்கு தெரியும், நீங்கள் உங்களோட பெரம்பால தான் நான் இந்த அளவுக்கு முன்னேறி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு அந்த கந்தசாமி வந்து அந்த இடத்த விட்டு வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போகிறான். இதுதான் இவருக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக தன்னுடைய தொழிலை வந்து ரொம்ப பெருமையாக நினைக்கக்கூடிய தருணமாக நினச்சிட்டு பெருமைப்பட்டுக்கிறார். இதுதான் இதுக்கு முன்னாடி நடந்த அந்த பெருமைக்கு காரணம். நம்ம பிரம்பு வாத்தியாருக்கு ஏன் இந்த பெயர் வந்தது அப்படிங்கிற ஒரு முன்கதை சுருக்கம் இதுக்கு முன்னாடி இந்த கதையின் மூலமா இந்த இடத்துல சொல்லப்படுது. என்ன அப்படின்னா, இவர் ரொம்ப கஷ்டப்பட்டு நல்ல மதிப்பெண் பெற்று லஞ்சம்லாம் எதுவும் கொடுக்காம தான் அந்த ஆசிரியர் பயிற்சியை முடிச்சுட்டு ஆசிரியர் வேலைக்கு வந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி தான் இந்த இவருடைய இந்த பெயருக்கு கிடைக்கிற அளவுக்கு ஒரு நல்ல நிலைக்கு வந்திருக்கிறார் ஆசிரியராக. இவர் ஏன் எப்பவுமே பிரம்புல ரொம்ப ஆர்வமாக இருக்கார் அப்படின்னா, அடியாத மாடு படியாது, குச்சி எடுத்தாதான் குரங்காடும், இந்த மாதிரி அடிக்கிறதுக்கான காரணங்களை ரொம்ப அதிகமாக இவர் நம்புறவர் எப்பவுமே. இங்கே மட்டும் இல்லை, பள்ளிக்கூடத்தில் மட்டும் இல்லை, கிராமத்துலேயுமே எல்லாருமே இவரை கூப்பிடுறது வந்து பிரம்பு வாத்தியார் தான். பள்ளிக்கூடத்தில் பார்த்தீங்கன்னா, பிரம்பு சார் போராட்டத்துக்கு போயாச்சா, பிரம்பு சார் டிஏ அரியர் போட்டாங்களா, இப்படி தான் எல்லாருமே கேட்டிருக்காங்க. ஹெச்எம்முமே பார்த்தோம்னா எப்போவுமே இவரை பிரம்பு சார் பிரம்பு சார்னு கூப்பிட்டு எப்போவுமே இவரை கூப்பிடுற அப்படியே கூப்பிட்டு பழகின மாதிரி ஒரு இது இருக்குது. இவரோட பேரே கடைசியில் மறந்து போகிற அளவுக்கு இவர் இருந்திருக்காரு. இவர் சில சமயத்தில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த பெரம்பு எடுத்து மாணவர்களை ரொம்ப அடிக்கும்போது நிறைய பிரச்சனையும் இவருக்கு வந்திருக்கு. என்ன வந்திருக்குன்னா, பேரண்ட்ஸ் எல்லாருமே பசங்களை ரொம்ப குச்சி எடுத்து அடிச்சிரும்போது பேரண்ட்ஸ் நிறைய பேர் வந்து குழந்தைங்களுக்கு சப்போர்ட்டாக வந்துடுறாங்க. என் பையனை ஏன் அடிச்சிங்க அப்படின்னு வரும்போது இவர் அப்பவும் அவரோட கொள்கையை விட்டு கொடுக்காம, அதை எப்படி நீங்கள் பேரண்ட்ஸ் சப்போர்ட்டுக்கு வரலாம், பேரண்ட்ஸ் சப்போர்ட் வந்தால் பையன் எப்படி உருப்பிடுவான், அடித்தாதான் சரியாக வருவான், இதுங்கெல்லாம் இப்படி பேரண்ட்ஸ் சப்போர்ட் வர்றதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இவரோட கொள்கையில் விட்டு கொடுக்காம அதுலேயே உறுதியாக இருந்து இந்த பிரம்புவாதியார் அப்படிங்கிற பெயரை வாங்கியிருக்கிறாரு. இப்படி சூழல் இருக்கிற ஒரு நாளில் அந்த பள்ளிக்கு உதவி தொடக்க கல்வி அலுவலர் ஏஇஓ வர்றாரு. ஏஇஓ வந்து தலைமை ஆசிரியர் அறையில் இருக்கும் பொழுது வர்ற எல்லாருமே ஏஇஓ எந்த ஒரு ஃபைலை கேட்டாலோ ஏதோ கேட்டாலுமே பிரம்புவாதியார் கூப்பிடுங்க, பிரம்புவாதியார் தான் தெரியும் அப்படின்னு தலைமை ஆசிரியரும் சொல்கிறாரு, இது பண்ணுறாங்க. இவர் ஏஇஓக்கு முன்னாடி பெரம்புவாத்தியார்னு வேற சொல்லிட்டேமேன்னு சொல்லிட்டு ஹெச்எம்க்கு ஒரு தயக்கமாக இருக்குது. ஆனால் ஏஇஓ வந்து வித்தியாசமாக என்ன பேர் இருக்கே என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாரு. முதல்ல என்னென்னவோ மறுத்து பார்த்தாலும் திரும்ப என்ன பண்ணுறாருன்னா, இல்லை நீங்கள் கண்டிப்பாக சொல்லுங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவரோட அடிச்சதுனால குச்சி எப்பவும் வச்சிருக்கிறதுனால இவருக்கு பிரம்புவாத்தியார் அப்படின்னு பெயர் வந்துடுறதையும் சொல்லிடுறாங்க. அப்போது ஏஇஓ சார் அந்த நம்ம பெரம்புவாத்தியாரை கூப்பிட்டு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சார் நான் இது என்னோட பர்சனல் அனுபவத்தில் சொல்கிறேன், நம்ம நடத்துகிற பாடத்தில் ஒரு நல்ல தெளிவும் நடத்துகிற முறையில் ஒரு தன்னம்பிக்கையும் இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஆசிரியருக்கு வந்து பிரம்பு தேவையில்லை. நம்ம வந்து சர்க்கஸில் மிருகங்களை பழக்கிற மாதிரி நம்ம மாணவர்களை பழக்க வேண்டியதில்லை. அதனால் இது என்னோட ஒப்பீனியன், இது நீங்கள் அதனால் இப்படி அடிக்கிற இதை குறைச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவரோட வேலை அந்த வேலையை முடிச்சுட்டு கிளம்பிடுறாரு. அது போனதுக்கப்புறம் இவருக்கு அப்போவுமே இவரோட கொள்கையை விட்டு கொடுக்க முடியல. என்ன சொல்கிறாருன்னா, இல்லை இவர் வந்து இவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பத்தாது, புதுசாக டைரெக்டாக வந்திருக்கிறாரு, அதனால் அடியாத மாடு படியாது, அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பிலாம் உதவ மாட்டாங்க, அதனால் குச்சி எடுத்தாதான் சரியாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் இவரோட கொள்கையில் அப்பவும் உறுதியாக தான் இருந்திருக்கிறாரு.
இதுதான் இவரோட அந்த முன்கதை சுருக்கம் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் இப்போ அந்த நம்ம கதைக்கு வரோம். உள்ளன் சால்வையை தோளில் போட்டுட்டு இவருக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அந்த வெயில் காலத்துலேயும் இவர் அதை தோளில் போட்டுட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. இப்போ இயல்பாக மனிதனுக்கு வரக்கூடிய நிறைய ஒரு ஆசை இவருக்கும் வருது. என்ன அப்படின்னா, இவருக்குள்ள மனசு பொங்குது, நிறைய அப்படியே தொண்டை அடைக்கிற அளவுக்கு ஒரு சந்தோஷம் மகிழ்ச்சியில் இருக்கிறாரு. இந்த சந்தோஷத்தை இவர் பெரும்பால அடியால் வந்த இந்த மாணவர்களுடைய நல்ல திறன் இப்படிலாம் மேம்பட்டிருக்காங்கிறத யார்கிட்டையாவது சொல்லி ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்க்குறாரு. அப்போ தான் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, துண்டை தோளில் போட்டுக்கிட்டு, பரவாயில்ல, யாராவது ஒருத்தங்க இந்த துண்டை தோளில் போட்டுட்டு போகும்போது கண்டிப்பாக எதுக்கு இந்த துண்டு, இல்லை எப்படி இந்த துண்டு, இதை இப்போ திடீர்னு போட்டிருக்கீங்களேன்னு யாராவது கேட்பாங்க. அப்போது இவன் இந்த பையன் வந்து நமக்கு துண்டு போட்டு போன பெருமையை நம்ம போய் யாருக்கிட்டையாவது சொல்லிக்கலாம். மனித இயல்பு தானே, யாராவது ஒருத்தர் நமக்கு கிடைச்ச ஒரு சந்தோஷத்தை, நமக்கு கிடைச்ச ஒரு பெருமையை பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தெருவுக்கு நடந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு போகிறாரு. எங்கே போகலான்னு யோசிக்கும் போது சாவடிக்கு போகலாம், அங்கே தான் எப்பவும் 10-20 பேர் உட்காந்துருப்பாங்களே, அங்கே போனோம்னா யாராவது நம்மளை கேட்பாங்க, அப்போது நம்ம இந்த கதையை சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அப்படியே அந்த உள்ளன் சால்வையை போட்டுட்டு சாவடி, ஊர் சாவடிக்கு போகிறாரு. அங்கே நிறைய பேர் உட்காந்துருக்காங்க. இவர் எதிர்பார்த்த மாதிரியே ஒருத்தர் கரெக்டாக கேட்குறாரு, என்னங்க மார்கழி மாதம்னு நினச்சிங்களா, சால்வையெல்லாம் போட்டுட்டு இந்த வெயிலில் வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு. அப்போது இந்த கேட்டுக்கிட்டு இருக்கும்போதே அங்கே சின்னச்சாமி அப்படின்னு ஒரு பையன், அவரும் அந்த பையனும் வந்து வயல் வேலைக்கு போயிட்டு காலெல்லாம் வந்து நனைஞ்சு ஒரு வயல் வரப்புலையே தெரிஞ்சதுனால காலெல்லாம் ஈரம் படிஞ்சு போய் வந்து இந்த கதை நடக்கிற இடத்துக்கிட்ட வந்து நிற்கிறாப்புல அந்த பையனும். அப்போ தான் இவர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஆசிரியருக்கு வந்து யாராவது கேட்க மாட்டாங்களான்னு இருந்தவருக்கு வந்து கேட்ட உடனே தன்னுடைய கதையை ஃபுல்லாக சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. பெருமையை ஃபுல்லாக பெருமை, என்னோட மாணவன் வந்து இப்படி பண்ணிட்டான், நான் அடித்ததுனால தான் வந்து அவன் முன்னேறினான்னு இப்படி சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட கதையை பயங்கரமாக எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. இதையெல்லாம் உட்காந்து கூட்டமே கேட்டுக்கிட்டு இருக்கு. இந்த கதையை கேட்டுக்கிட்டு இருந்த அதே இடத்துல இருந்த சின்னசாமி அப்போ தான் பேச ஆரம்பிக்கிறான். அவன் என்ன சொல்கிறான், நானும் இதே மாதிரி தான் உங்ககிட்ட தான் படித்தேன், உங்கள் வகுப்பில் செம்மையாக அடி வாங்குவேன். ஒரு 2 பசங்க யாராவது சண்டை போட்டுக்கிட்டாங்கன்னா சண்டை போட்டதில் யார் முத ஆரம்பித்தாங்க என்னென்னலாம் பார்க்காம 2 பேருக்கும் தான் அடி விழுவும். அப்படி தான் ஒரு நாள் வகுப்பில், ஐயாவோட வகுப்பில் இருக்கும்போது பின்னாடி இருந்த ஒரு பையன் என்னை தட்டி விட்டுட்டான். ஆனால் இவர் நான் திரும்பி பார்த்ததுக்கு எனக்கு பயங்கரமாக அடி விழுந்துச்சு. எங்கள் அப்பா என்னை ரொம்ப நல்லா படிக்க வச்சு பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டார். ஆனால் இவர் அடித்த அடியில் வந்து நான் அன்னைக்கே பள்ளிக்கூடத்தை விட்டு ஓடினவன் தான். இன்றைக்கி நான் இந்த வயல் வேலைலாம் செஞ்சுட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு பீடியை பற்ற வச்சு இப்படி ஊதிக்கிட்டே சொல்கிறான் அந்த பையன். இப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த கூட்டத்தில் எல்லாருமே இவர் இந்த பெருமையெல்லாம் சொல்லிட்டாரு. இப்போ இந்த கதையை கேட்டு எல்லாரும் பயங்கரமாக இவரை பார்த்து சிரிக்கிறாங்க. அப்போ இதுக்கும் காரணம் நீதானே அப்படிங்கிற மாதிரியான ஒரு பயங்கர சிரிப்பு. இதோட இவருக்கும் சிரிப்பு, இவரும் சிரிக்கிறார் அவங்களோட சேர்ந்து. ஆனால் உள்ளுக்குள்ள ஒரு பெரிய ஏமாற்றம். நம்ம நிறைய ஒரு பெருமையை பேசிக்கலாம் அப்படின்னு வந்து பார்க்கும்போது இந்த பையனும் இதுக்கும் நாம தானே காரணம், நம்ம அடிச்சடி தானே காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாற்றம். இதை தான் அந்த அந்த இடத்துல அந்த பையன் சொல்லாமல் சொல்லிட்டான் சின்னசாமி, நீங்கள் அடித்ததுனால தான் நான் இப்படி வயல் வேலைக்கு போயிட்டேன் அப்படிங்கிறத சொல்லிட்டு வரேன். இப்போ அவர் அந்த இடத்துல இருந்து அதுக்கப்புறம் இவர் தனக்கு தானே பேசிக்கிற மாதிரி ஒரு காட்சி. இப்போ அப்போ நம்ம பெரம்பால வந்தது எது? ஒரு பையன் ஆர்மிக்கு போன நல்லதா, இல்லை இன்னொரு பையன் படிப்பை விட்டு ஓடி போய் இந்த மாதிரி இருக்கிற நிலைமைக்கு நாம தான் காரணமா? எது நம்ம அடியால் நடந்துச்சு? அப்போது அவனுக்கு கிடைச்ச பெருமையெல்லாம் நமக்கு கிடைச்சது இல்லையா? அப்போ இதே மாதிரி மாணவர்களையும் நாம தான் உருவாக்கியிருக்கோமா? ஒரு நிறைய பேர் வந்து நல்ல நிலைமைக்கு போனாலும் நிறைய பேர் கீழே போகிறதுக்கும் நம்மளுடைய அடி தானே காரணமாக இருந்திருக்கு அப்படிங்கிற ஒரு மனக்குமுறல் ரொம்ப உள்ள பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாரு. அந்த தலையில் வந்து ஒரு முள்கிரீடம் வச்ச மாதிரி இந்த உள்ளன் சால்வை வந்து அவர் உறுத்துது, ரொம்ப முள்ளு குத்துற மாதிரி. இது இது நமக்கு தகுதி இருக்கா இதை போட்டுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. அப்போ தான் அந்த உதவி தொடக்க கல்வி அலுவலர் சொன்னதை ஞாபகம் வந்து வருது இவருக்கு. ஒரு பாடத்தில் தெளிவும் நடத்துறதுல தன்னம்பிக்கையும் இருக்கிற ஒரு ஆசிரியருக்கு வந்து பிரம்பு குச்சி தேவையில்லை அப்படின்னு அவர் சொன்னது வந்து இவருக்கு இப்போ லைட்டாக உரைக்குது. ரொம்ப பெரிய யோசனையோட ஏதோ ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை நாம் கற்றுக்கிட்டோம், கண்டிப்பாக இன்னையோட நம்ம லைஃப்பில் நம்முடைய நடைமுறையில் ஒரு பெரிய மாற்றத்தை நாம் உண்டாக்கிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாருன்னா, அடுத்த வர திங்கக்கிழமையில் பள்ளிக்கூடம் போகிறாரு. முதல்ல 4ஆம் வகுப்புக்குள்ளே போய் நுழைஞ்ச உடனே மொதல் வேலையாக அந்த குச்சி எடுத்து உடைச்சி போட்டுட்டு பாடத்தை நடத்த ஆரம்பிக்கிறாரு. இப்படி தான் இந்த பிரம்பு உபதேசம் அப்படிங்கிற ஒரு கதை முடிவாக இருக்குது. இந்த மேலாண்மை பொன்னுச்சாமி ஐயா அவர்கள் இந்த கதை இப்போ நம்ம கேட்ட எல்லாருக்குமே ஒரு பெரிய தெளிவை கொடுத்துருக்கோம். உண்மையாகவே அடிக்கிறதுனால ஒரு பெரிய முன்னேற்றம் நடக்குமா, இல்லை இந்த மாதிரி சின்னசாமி போன்ற மாணவர்களும் நம்முடைய வாழ்க்கையில் இருந்திருக்கிறாங்களா அப்படிங்கிறது. அதனால் ஒரு பிரம்பு உபதேசம் அப்படிங்கிற ஒரு கதை அந்த தலைப்புக்கு ஏற்ற மாதிரி இந்த கதை வந்து சிறப்பாக அமைஞ்சிருக்கு. இது வரைக்கும் தொடர்ந்து இந்த கதையை கேட்ட உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி. இந்த கதையின் மூலமாக நாம் என்ன கற்றுக்கிறோம் அப்படிங்கிறது வந்து இந்த கதையோட முடிவுலேயே நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த பரமசிவன் பிரம்பு வாத்தியார் என்ன முடிவெடுத்தாரோ அந்த முடிவே சிறப்பான முடிவாக நிச்சயமாக இருக்கும் அப்படிங்கிறது வந்து என்னுடைய கருத்து இந்த கதையின் மூலமாக. தொடர்ந்து கதையை கேட்ட உங்கள் அனைவருக்கும் நன்றி. இதே போல் இன்னொரு சிறுகதையோ அல்லது ஒரு நல்ல புத்தகத்தின் மூலமாகவோ உங்களை மீண்டும் நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.